கஞ்சா, கோகெயின், டாஸ்மாக் சரக்கு இதெல்லாம் அடித்து மாதர் சங்க பெண்கள் வீட்டில் மப்பில் படுத்து கிடக்குறாங்க. அதவே ஒரு பார்ட்டி மாதிரி கிட்டத்தட்ட செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எல்லாரும் ஒரு வீட்டில் வந்து உட்காந்து அவங்க அவங்க வீட்டிலேருந்து சிப்ஸு மிச்சருன்னு எல்லாம் எடுத்துகிட்டு வந்து, இந்த வி சேகரோட படத்தில் கூட மாதர் சங்க பெண்கள் அப்படின்னா லிப்ஸ்டிக் போட்டு கூலர்ஸ் போட்ட பெண்களாகவே காமிச்சிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வர மாதர் சங்க பெண்களை தான் ஃபோட்டோ எடுத்து தான் இப்போ இருக்கிற மாதர் சங்க பெண்கள் அப்படின்னு சொல்லி காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ எதுக்கு திடீர்னு இந்த மாதர் சங்க பெண்கள்லாம் சரக்கு அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னு தெரியுமா? ரிதன்யான்னு ஒரு பொண்ணு டௌரி கேஸில் இறந்துட்டாங்கல்ல நம்ம திருப்பூரில். அந்த பொண்ணு இறந்ததுக்கு எந்த மாதர் சங்கமும் அப்புறம் திக திமுக வாடகை வாய்கள் அல்லக்கை வாய்கள் 200 ரூபா ஊப்பிக்கள் யாருமே எதுவுமே பேசலை. பொங்குனதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொழப்பு இருக்கிற பசங்க மட்டும்தான். எப்பா சாமி, வரதட்சணைக்கு எதிராக இவங்க பொங்கன பொங்கல்லாம் கேட்டப்ப எனக்கே கண்ணுலேருந்து தண்ணி பொங்கு பொங்குன்னு பொங்கிருச்சுங்க. இதில் மாநில ஒருங்கிணைப்பாளர்னு ஒருத்தர் இருப்பார்ல, திரு சீமான், அவர் தான் சொல்றாரு, அது என்ன என்னோட கேஸ்னா மட்டும் எல்லா மாதர் சங்க பெண்களும் பொங்கிட்டு வர்றீங்க?
மனு கொடுக்கும், முறையிடும், எதிர்த்து போராடும், எல்லாம் பண்ணும். அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள், மகளிர் அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள், பெண்ணியவாதிகள் எங்கேயே படுத்திருக்கிறீங்க? கொக்கைன் கஞ்சாதும் போட்டு படுத்திட்டீங்களா என்ன? இல்ல டாஸ்மாக்ல சரக்கு வாங்கி அடிச்சு படுத்திட்டீங்களா?
சார், நீங்களும் உங்கள் மாமியார்கிட்ட இருக்கிற அந்த 75 ஏக்கர் லேண்டு வேணும்னு கயல்விழி கிட்ட கேட்டீங்கல்ல, அது கூட கயல்விழி பேர்ல இல்லை, இவர் பேர்ல தான் எழுதி வைக்கணுமாமா. ஏன்னா கயல்விழிக்கு ஒரு அக்கா இருக்குது, அப்ப சொத்தை ரெண்டா பிரிக்கத்தான் வேணும். அதெல்லாம் வேணாம், முழு சொத்தையும் என் பேர்லயே எழுதி வையின்னு கேட்டாரு. அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு மாமியார் சொல்லிட்டாங்க. ஏன்னா மாமியாருக்கு தெரியும் மருமகனுங்களை பத்தி, அதுவும் சீமானை பத்தி அந்த மாமியாருக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அந்த மாமியார் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, தர முடியாது அப்படின்னு. கயல்விழி கூட கரெக்டாக பேசியிருக்காங்க. அது உனக்கும் உன் தங்கச்சிக்கும் இருக்கிற பிரச்சனை, அதை நீங்கள் பேசிக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. மாமியாரை தங்கச்சின்னு சொல்லிட்டேனால நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆக்சுவல் ஏஜ் படி அவங்க தங்கச்சி தான், அது ஏற்கனவே ப்ரூவ் ஆயிடுச்சு. அதனால தங்கச்சி மேல அண்ணன் வருத்தமா இருக்காரு. உன் புள்ளைய கட்டி கொடுத்த உன் சொத்தை ஏன் எனக்கு கொடுக்கலன்னு வருத்தத்துல இருக்காரு. இதை ஏதாவது நாம சொன்னோமா? யாரு சொல்றான்னு கேட்டுக்கங்க.
வேளாண் கல்லூரி ஆரம்பிக்கிறதுக்கு 85 ஏக்கர் எங்கள் மாமியார் வாங்கியிருக்காங்க. ஏதோ அந்த நிலத்தை எனக்கு தரலைன்னு கோவம் இருக்குது. இப்போ எனக்கு பொண்டாட்டிக்கு சண்டை நடக்குது.
இப்போ இதே கேஸில் வழக்கம் போல நீ பெண்களை பேசுகிற மாதிரி கயல்விழியை பேசிட்டேன்னு வச்சுக்குவேன். எங்கள் கயல்விழியும் கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு, அதாவது உங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து அவங்க போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அப்ப மாதர் சங்கம் கண்டிப்பா வந்து கேட்கும், ஏன்டா டௌரி கேட்குற, உழைச்சு திங்கிறக்கு உனக்கு வக்கில்லையா அப்படின்னு கேட்கும். ஒரு பிச்சைக்கார பையன் வெங்க பையனுக்கு புள்ளைய கொடுத்ததே பெருசு, இந்த விளங்காத விளக்கெண்ணைக்கு இடத்தையும் வேற கொடுக்கணுமாடா அப்படின்னு உங்க கேட்பாங்க. ஏற்கனவே உன்னை நம்பி பணத்தை போட்ட ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் நடுத்தருவுக்கு வந்துட்டாங்க. நீ கால் வச்ச இடமெல்லாம் யாராவது வாழ்ந்த மாதிரி சரித்திரம் இருக்குதா? எதுவுமே உருப்படி பண்ணாத உனக்கெல்லாம் எதுக்குடா இடம் அப்படின்னு மாதர் சங்கம் கேட்பாங்க. அந்த கேஸே வரல, அதனால மாதர் சங்கம் வரல. ஆனா இன்னொரு கேஸ் வந்துச்சு, அது பாலியல் குற்ற வழக்கு. என்ன பாலியல் ரீதியா ஒருத்தர் சுரண்டிட்டான்னு எந்த பெண் வந்து பேசினாலும் அந்த பெண்ணுக்கு ஆதரவாக தான் எல்லாரும் பேசுவோம். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த பொள்ளாச்சி கேஸ்ல நீங்க கூட பேசியிருக்கீங்க. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல என்னென்ன பேசுனீங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த கிருஷ்ணகிரியில கூட உங்க தம்பி ஒருத்தன் NCC பிரச்சனை பண்ணி அவனே சூசைட் பண்ணிக்கிட்டானே, அவனை பத்தி ஆனா நீங்க பேசல, ஆனா பேசுவீங்க. இப்படி பாலியல் ரீதியா புகார்கள் வந்தா மாதர் சங்கம் வந்து பேசுவாங்க, கண்டிப்பா பேசுவாங்க. அப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே இந்த மாதர் சங்க பெண்கள் கஞ்சா, கோகைன், சரக்கெல்லாம் அடிக்க மாட்டாங்க. உங்களுக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது சீமான், ரொம்ப சின்ன பையனாவே இருக்கீங்க. யாரு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னே தெரியாம உட்காந்துருக்கீங்க. நீங்க சொல்றது பேசுறதெல்லாம் பார்த்தா நீங்க மட்டும்தான் இந்த உலகத்துக்காகவே போராடிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கீங்க. முந்தா நேத்து ஒரு பையன் உங்க மாநில ஒருங்கிணைப்பாளர் உன் கூட போராட முடியாது போடா வேணேன்னு வெளியே போயிட்டாரு. அவரும் போராடித்தான் பார்த்திருக்காரு. யாரு கூட? உங்க கூட தான். உங்க கட்சியில இருக்கிற பல பேரு உங்களுக்கு எதிராக உங்க கூடயே போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? நான் தான் போராடுறேன், உலகத்துல எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் போராடுறேன். இதுக்கு பேரு ஒரு வியாதி மனநிலை சீமான். சைக்காட்ரிக் கிட்ட போனீங்கன்னா சீக்கிரம் சரி பண்ணி கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பெஸ்ட்டு டாக்டர் ஷாலினி அவர்கள் தான். நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களோட பல விஷயத்தை க்ளீன் பண்ணி அனுப்பிடுவாங்க. அதனால நீங்கள் அங்கே போகிறது தான் சேஃப்டி. அப்புறம் வரதட்சணை அப்படிங்கிறது தனிநபர் ஒழுக்கம் சார்ந்த விஷயம் அல்ல, அது ஒரு சமூக தீங்கு. பெண்களுக்கு எதிராக நடக்கிற அந்த வயலன்ஸ் இருக்குல்ல, அதுக்கு பேரு இன்ஸ்டிடியூஷன் வயலன்ஸ். அதுவும் மேரேஜ் தான் பயங்கரமான வயலன்ஸ். அதுக்கு எதிராக தான் தந்தை பெரியார் பேசினாரு. ரிதன்யாக்கு பிரச்சனை இந்த மேரேஜ் இன்ஸ்டிடியூஷன் தான். கோடி கணக்கில் செலவு பண்ண அப்பா ஒரு சைடு, 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத புருஷன் இன்னொரு சைடு. இந்த ரெண்டு பேத்துக்கு இடையில வாழ முடியாம ரிதன்யா இறந்துட்டாங்க. இதனாலதான் பெரியார் சொன்னாரு, இங்க திருமணம் என்பது கிரைம். அந்த திருமணத்தை காமிச்சுதான் 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத நீயே உன் மாமியார் கிட்ட உன் தங்கச்சி கிட்ட இடத்த கேட்ட. அதுவும் 1-2 இல்ல, 75 ஏக்கர் வேணுமா, அதை வச்சு நீ என்ன கிழிக்க போறேன்னு கேட்டா அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி ஒன்று கட்டுற ஐடியா இருந்துச்சாமா. யாருக்கு? உனக்கு. மாடு மேய்ப்பவர் அழகு முத்து கோனார். அவ்வளவு பெருமை இருந்தா உன் பையனை ஏன்ப்பா ஸ்கூலுக்கு அனுப்புற? அந்த பெரியவர் கூட அனுப்பிச்சு விட்டுருக்கலாம்ல. நீ கூட மீட்டிங்ல மாலையெல்லாம் போட்டு ஐயோ நீங்க தான் தெய்வம் அப்படின்லாம் சொன்னீங்களே, அவரு கூடயே அனுப்பிச்சிருந்தீங்கன்னா 9 லட்சம் கோடி சும்மா கிடைக்குமா? அவர் கூட போயிருந்தா கிடைச்சிருக்குமா? ஆனா செய்யல. பனையிலிருந்து 150க்கும் மேற்பட்ட பொருட்களை தயாரிக்கலாம். அது ஒரு தற்சார்பு பொருளாதாரம். உன் பையனை கூட்டிட்டு போயிருக்கலாம், ரெண்டு பர்பஸும் சால்வ் ஆயிருக்கும். ஆனா அப்படி சால்வ் ஆயிருக்க கூடாது. உன் பையன் படிக்க போனது தான் கரெக்டு. உங்க பையனை நீங்க படிக்க வைக்கிறது கரெக்டு. ஆனா உங்க பையன் மட்டும்தான் படிக்கணும்னு நீங்க நினைக்கிறது தப்பு. பெரியார் அப்படி ஒரு நாளும் நினைச்சதில்லை. அதனாலதான் அவர் பேரு பெரியார். இப்படி நீங்க பேசுறதெல்லாத்தையும் கேட்டுட்டு இந்த சாரங்கபாணி ஒரு கோடை போட்டு ஒன்று எழுதுவார். ஆக்சுவலாக அதை எழுதக்கூடாது. அதுக்கு கீழே ஒரு பெரிய கோடா போட்டு வரலாற்று ஆய்வாளர்னு எழுதுவார். அந்த வரலாற்று ஆய்வாளர் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறதுனால, வாய்க்கு வந்தது மட்டுமா பேசினாரு, வாய்க்கு வரக்கூடாததெல்லாம் சேர்த்து பேசினாரு. அதனால அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சட்டம் தன் கடமையை செஞ்சிருக்குப்பா. இப்போ நீங்க என்ன பண்றீங்க, உங்களால தான் அவர் கெட்டு போயிருக்காரு, அதனால அவருக்கு ஏதாவது நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. உங்க வழக்கறிஞர் அணியை அனுப்பி விட்டு அவருக்கு ஜாமீன் கீமீன் ஏதாவது வாங்கி கொடுங்க. அதை விட்டுட்டு எனக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு வழக்கம் போல கண் தண்ணி தெளிச்சு விட்டுறாதீங்க. இந்த தூத்துக்குடி விஷயம் நடந்தப்ப நான் யாரையும் அனுப்பல அப்படின்னு சொன்னீங்கல்ல, இந்த ஐநா மன்றத்துல போய் உங்க சர்வதேச தலைவர் ஒன்று சொன்னார்ல, பால் நியூமன், அவருக்கு உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை இல்ல. அப்புறம் உங்களோட தேர்தல் அறிக்கைக்கும் உங்களுக்குமே சம்மந்தம் இல்லைல்ல. அப்புறம் அந்த வருண்குமார் IPS கேஸ்ல வக்கீல் கொடுத்த வக்கீல் நோட்டீஸே தப்புன்னு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி அவருக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. அப்புறம் சாரங்கபாணி பெருசு ஒரு வாரமா டிமிக்கி கொடுத்து சுத்திக்கிட்டு இருந்தீங்க. மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம். இப்பவும் உங்க வயசை கன்சிடர் பண்ணி, நாங்கள் உங்கள் வயசை கன்சிடர் பண்ண அளவுக்கு கூட நீங்கள் உங்கள் வயசை கன்சிடர் பண்ணலையே. பெரியார் ஒரு புக்கில் எழுதி வச்சிருக்கிறார், கரெக்டா? சரி, அவர் என்ன அதில் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு? ஆண்கள் வச்சுக்கிட்டா பெண்கள் நீங்களும் அதை வச்சுக்கோங்க, என்ன தப்பு அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படின்னா பெண்கள் நீங்க மட்டும் வச்சுக்கோங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஒரு ஆய்வாளருக்கு இந்த அறிவு கூட இல்லைன்னா நீங்கள்லாம் என்ன ஆய்வாளர்னு நான் கேட்டேன்னா என்ன ஆய்வாளர்னு சொல்லிடுவாங்க. அதுவும் இல்லாமல் இதே கருத்துக்களை நீங்கள் 10-15 வருஷத்துக்கு முன்னாடி பேசிக்கிட்டு தான் இருந்திருக்கீங்க. இப்போ இந்த சில்லற பையன் வந்ததுனால இப்போ பல பேர் சில்லறைய சதற விட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால உங்கள் வயசை கன்சிடர் பண்ணி உங்களுக்கு எப்படியாவது ஜாமீன் கிடைக்கணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம். அப்புறம் நீங்கள் வயசானவர், அனுபவம் உள்ளவர் அப்படிங்கிறத மனசில் எப்பவும் வச்சுக்கோங்க. அப்புறம் சீமானுக்கு கிடைக்கிற சப்போர்ட்டெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிடும்னு மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க.
ஏன்னா சீமானுக்கு எங்கிருந்து சப்போர்ட் வருதுன்னு உங்களுக்கு தெரியும்ல. ஹெச் ராஜா பேசலாம், அண்ணாமலை பேசலாம், இப்படி பிஜேபியில் இருக்க யார் வேணாலும் பேசுவாங்க. ஏன்னா அவருக்கு அந்த ஆதரவு இருக்கு. அந்த ஆதரவு சீமானுக்கு நிறையாவே கிடைக்குது. அதே மாதிரியான ஆதரவை நீங்க எதிர்பார்த்து ஆதரவற்றவரா ஆயிராதீங்க. அப்புறம் ஐயா நீங்க மட்டும் கிடையாது, சீமானோட பேச்சை கேட்டு இப்பவும் எல்லாத்தோட கமெண்ட்லேயும் வந்து கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல தம்பிகள், அவங்களுக்கும் இதே நிலைமை தான் வரும். அப்போ இதே சீமான் வந்து சொல்லுவாரு, எனக்கும் அந்த கெட்ட வார்த்தை பேசுற அந்த கிரீஸ் டப்பாக்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு, நாங்க பிறவியிலிருந்தே யோகியனுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் உங்களை பார்த்து இழிச்சவாயின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. நாங்க தான் புன்னகையோட இருங்கன்னு சொல்றோம், இழிச்சவாயனா இருன்னு சொல்ல மாட்டோம். அதனால தான் புன்னகை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்கன்னு சொல்கிறோம். நீங்களும் புன்னகையோட இருங்க. நன்றி, வணக்கம்.